வணக்கம். போராட்டத்தில் பங்கேற்க சென்னை சென்ற ஊராட்சி செயலாளர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் பங்கேற்க தேனி மாவட்டத்தில் இருந்து தேனி மாவட்ட ஊராட்சி செயலாளர்கள் சங்க தலைவர் பெ. பாலமுருகன் அவர்கள் தலைமையில் எழுபதுக்கும் மேற்பட்ட ஊராட்சி செயலாளர்கள் சென்னை போராட்டத்தில் கலந்து கொண்டுள்ளார்கள். இதனால் தேனி மாவட்டத்தில் அடிப்படை பணிகள் ஊராட்சியில் பாதிக்கப்பட்டு வருகிறது. ஊராட்சி செயலாளர்கள் கூறுகையில், தமிழக அரசு ஊராட்சி செயலாளர்களை ஓய்வூதிய திட்டத்தில் சேர்க்கும் வரை போராட்டம் தொடரும் என்றனர். இந்த போராட்டத்தினால் ஊராட்சிகளில் குடிநீர் விநியோகம், தூய்மை பணி உள்ளிட்டவை பாதிக்கப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. நிலவன் டிவி செய்திகளுக்காக தேனி மாவட்ட சிறப்பு செய்தியாளர் தனலட்சுமி.
இணைத்திடு, இணைத்திடு. ஊராட்சி செயலரை ஓய்வூதிய திட்டத்தில் உடனடியாக இணைத்திடு. வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. ஊராட்சி செயலரை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. இணைத்திடு, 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 இணைத்திடு. ஊராட்சி செயலரை ஓய்வூதிய திட்டத்தில் இணைத்திடு, இணைத்திடு. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. உழைக்கின்ற எங்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. இணைத்திடு, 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 இணைத்திடு. ஓய்வூதிய திட்டத்தில் இணைத்திடு, இணைத்திடு. வழங்கிடு, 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 வழங்கிடு. ஓய்வூதிய அரசாணை உடனடியாக வழங்கிடு. போராட மாட்டோம், போராடுகிறோம், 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 போராடுகிறோம். ஓய்வூதிய அரசாணை கேட்டு போராடுகிறோம், போராடுகிறோம். வழங்கிடு, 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 வழங்கிடு. தகுதியான எங்களுக்கு, தகுதியான எங்களுக்கு ஓய்வூதிய அரசாணை உடனடியாக வழங்கிடு. நகர மாட்டோம், நகர மாட்டோம், நகர மாட்டோம், நகர மாட்டோம். அரசாணை இல்லாமல் நகர மாட்டோம், நகர மாட்டோம்.
போராடுகிறோம், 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 ஓய்வூதியம் கேட்டு போராடுகிறோம். இணைத்திடு, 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 இணைத்திடு. ஓய்வூதிய திட்டத்தில் இணைத்திடு, இணைத்திடு.
ஓய்வூதிய திட்டத்தில்
நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா? கால முறை ஊதிய பேரும், கால முறை ஊதிய பேரும் ஊராட்சி செயலரை, ஊராட்சி செயலரை புறக்கணிப்பது நியாயம் தானா? ஏமாற்றாதே, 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 ஊராட்சி செயலரை, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, வழங்கிடு, வழங்கிடு,
ஊராட்சி செயலரை ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. வழங்கிடு, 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 வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு, ஊராட்சி செயலருக்கு, ஊராட்சி செயலருக்கு, ஓய்வூதிய அரசாணை, உடனடியாக வழங்கிடு,
ஊராட்சி செயலருக்கு, ஊராட்சி செயலருக்கு ஓய்வூதிய அரசாணை உடனடியாக வழங்கிடு.
நகர மாட்டோம், நகர மாட்டோம், நகர மாட்டோம், நகர மாட்டோம், அரசாணை இல்லாமல், நகர மாட்டோம், நகர மாட்டோம், வழங்கிடு, வழங்கிடு,
நகர மாட்டோம், நகர மாட்டோம், நகர மாட்டோம், நகர மாட்டோம். அரசாணை இல்லாமல் நகர மாட்டோம், நகர மாட்டோம். வழங்கிடு, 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 வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு, தகுதியான எங்களுக்கு, தகுதியான எங்களுக்கு, ஓய்வூதியம் வழங்கிடு,
தகுதியான எங்களுக்கு, தகுதியான எங்களுக்கு ஓய்வூதியம் வழங்கிடு.
திட்டத்தில், உடனடியாக இணைத்திடு,
ஓய்வூதிய திட்டத்தில் உடனடியாக இணைத்திடு.
செல்ல மாட்டோம், செல்ல மாட்டோம், செல்ல மாட்டோம், செல்ல மாட்டோம், அரசாணை இல்லாமல், செல்ல மாட்டோம்.
செல்ல மாட்டோம், செல்ல மாட்டோம், செல்ல மாட்டோம், செல்ல மாட்டோம். அரசாணை இல்லாமல்